நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ரெண்டு முக்கியமான செய்தி வந்து நம்ம பார்க்க போகிறோம். ரெண்டுமே உங்களுக்கு ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக வந்துட்டு இருக்கும். நிறையா புதிய விஷயங்களை வந்துட்டு நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. ஃபஸ்ட்டு மால்தீவ்ஸ் சம்மந்தமான ஒரு சில செய்தி, முக்கியமான விஷயம். நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் இப்போ ரீசெண்டாக லக்ஷதீப் போனது சம்மந்தமாக சோஷியல் மீடியாவில் போஸ்ட் போட்டிருந்தாரு. ஸோ அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்ன நடந்து வந்துட்டுருக்கு அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். ரெண்டாவது முக்கியமான விஷயம் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போது மியான்மரில் என்ன நடந்து வந்துட்டுருக்கு, மிசோரம் சிஎம் யார், அவர் வந்து பிரைம் மினிஸ்டர் கிட்ட இப்போ ரீசெண்ட் விசிட்டில் மீட்டிங்கில் என்ன கன்வே பண்ணியிருக்கிறாரு அப்படின்றத பற்றி வந்துட்டு நம்ம பார்க்க போகிறோம். நிறைய பேத்துக்கு இந்த வீடியோ ரொம்பவே இன்ஃபர்மேட்டிவாக வந்துட்டு இருக்க போகுது நண்பர்களே. ஃபஸ்ட்டு வந்து நம்மளுடைய பிரைம் மினிஸ்டரினுடைய லக்ஷதீப் விசிட்டுக்கு வந்துட்டு நான் வர்றேன். இப்போ லக்ஷதீப்க்கு வந்துட்டு நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் வந்துட்டு போயிருந்தார். இந்த வியாழக்கிழமை வந்துட்டு சோஷியல் மீடியாவில் போஸ்ட் போட்டிருந்தாரு. அதில் லக்ஷதீப் வந்துட்டு அவர் பாராட்டி நிறைய விஷயங்கள் வந்துட்டு சொல்லியிருந்தார். அதில் அவர் குறிப்பாக சொல்லியிருந்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, யாராவது ட்ராவல் அட்வென்ச்சர் இந்த மாதிரி எனக்கு பயணம் பண்ணணும், நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக லக்ஷதீப் வந்து உங்களுடைய லிஸ்ட்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்கிறாரு. ஸோ நம்மளுடைய இந்த யூனியன் பிரதேசம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மால்தீவ்ஸ்க்கு எந்த விதத்துலையும் ஒரு சலைச்ச ஒரு டெஸ்டினேஷன் வந்துட்டு கிடையாது. ஸோ உங்களுக்கு பீச் பிடிக்கும், உங்களுக்கு வந்துட்டு ஸ்கூபா டைவிங் பிடிக்கும், ஸ்னார்க்லிங் பிடிக்கும், ஸோ இந்த மாதிரிலாம் அட்வென்ச்சரில் நீங்கள் ஈடுபடுவீங்க அப்படின்னா நீங்கள் மால்தீவ்ஸ் போகிறதுக்கு வந்துட்டு லக்ஷதீப்புக்கே வந்துட்டு போகலாம். ஏன்னா நம்மளுடைய மக்கள் வந்துட்டு வாழட்டும், நம்மளுடைய டொமஸ்டிக் டூரிசம் இண்டஸ்ட்ரி வந்து டெவலப் ஆகட்டும், நிறைய இன்டர்நேஷ்னல் டூரிஸ்ட்டும் வந்துட்டு இதனால் வந்துட்டு வருவாங்க. ஸோ இப்படி ஒரு முக்கியமான காரணத்தை மையமாக வச்சு நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் வந்துட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு சோஷியல் மீடியா போஸ்ட் வந்துட்டு போட்டிருக்கிறாரு. சாதாரண போஸ்ட் வந்துட்டு அது கிடையாது. ஏன்னா இந்தியன்ஸ் நிறையா பேர் வந்து மால்தீவ்ஸ் வந்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க. நம்ம மால்தீவ்ஸ்க்கு வந்துட்டு நிறைய ரெவன்யூ வந்து ஜென்ரேட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். அதை நம்ம நாட்டு மக்களுக்கு வந்துட்டு பண்ணலாமே. ஸோ நம்ம நாட்டு மக்கள் வந்து டெவலப் ஆகணும், அங்கே இருக்கக்கூடிய டூரிசம் டெவலப் ஆகணும் அப்படின்னா நம்ம போனால் தான் அதெல்லாமே வந்துட்டு நடக்கும். மீன்வைல் இன்னொரு பக்கம் மால்தீவ்ஸ் வந்துட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்தியாவுக்கு எதிரான அந்த ஒரு செயல்பாட்டை வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்லைட்டாக வந்துட்டு ஆரம்பிச்சிருக்கிறாங்க. சைனாவுக்கு க்ளோஸாக வந்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு ஏன் வந்து நம்ம நிறைய இடம் வந்துட்டு கொடுக்கணும்? நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் வந்துட்டு இந்த விஷயத்தில் மட்டும் வந்து உள்நாட்டுக்கு சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி வந்துட்டு அவர் பேசல. அவர் எப்பப்பெல்லாம் கேப் கிடைக்குதோ அப்பப்பெல்லாம் வோக்கல் ஃபார் லோக்கல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம டொமஸ்டிக் விஷயத்துக்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக வந்துட்டு பேசி வந்துட்டு இருக்காரு. மான் கி பாத்தில் நவம்பர் மாதம் நான் நினைக்கிறேன் அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, பேசினப்போ நிறைய பேர் வந்து வெட்டிங்கை ஃபாரினில் வந்துட்டு வைக்கிறீங்க, டெஸ்டினேஷன் வெட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு வெளிநாட்டில் வைக்கிறீங்க, நிறையா பண்ணுறீங்க, அதை உள்நாட்டிலேயே வந்து வைங்க, இங்கே ஏகப்பட்ட ஸ்பாட்ஸ் வந்துட்டு இருக்கு, இங்கே நிறைய இடங்கள் வந்துட்டு இருக்கு, ஏன் இந்தியா விட்டு வெளியே போகிறீங்க, இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்துட்டு வாய்ப்பு கொடுங்க, இவங்களுக்கு வந்துட்டு பணம் கிடைக்கிறதுக்கு ஒரு வேலையை வந்துட்டு பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சூப்பராக வந்துட்டு பேசியிருந்தார். ஸோ அவர் வந்து இப்போ லக்ஷதீப்பை ப்ரொமோட் பண்ணியிருக்கிறது இது ஒரு விஷயமா வந்துட்டு பார்க்கக்கூடாது. அவர் டைம் கிடைக்கிறப்பெல்லாம் இந்த விஷயங்கள்லாம் வந்துட்டு பேசிகிட்டு இருக்கிறாரு. எப்படி டிஃபென்ஸ் மேனுஃபேக்சரிங்கை பொறுத்த வரைக்கும் அரசாங்கம் வந்து இந்த டொமஸ்டிக் டிஃபென்ஸ் இண்டஸ்ட்ரியை பெரிய அளவுக்கு தூக்கி பிடிச்சி அப்படி நிறுத்தி இருக்கிறாங்களோ, அதே மாதிரி அனைத்து துறைகள்லையும் உள்நாட்டில் இருக்கக்கூடிய அந்த விஷயங்கள் தான் வளரணும் அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் வந்து பெரிய முயற்சிகளை மேற்கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. கண்டிப்பாக மால்தீவ்ஸுக்கு நிகரான என்ன, அதை விட ஒரு பெரிய ஒரு டூரிஸ்ட் டெஸ்டினேஷனாக நம்ம வந்து லட்சத்தீப்பை வந்துட்டு மாற்றணும். ஸோ அதற்கு நண்பர்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராக இருந்தாலும் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வெளிநாடு பயணம் வந்துட்டு மேற்கொள்வதற்கு முன்னாடி நம்ம நாட்டுக்குள்ளே வந்துட்டு என்னென்ன சூப்பரான டூரிஸ்ட் டெஸ்டினேஷன் இருக்குது அப்படின்றத வந்துட்டு நீங்கள் பாருங்கள். நான் வந்து அந்தமான் போயிருக்கிறேன். கவர்மெண்ட்டும் நிறையா பண்ணணும். லட்சத்தீப்பில் வந்துட்டு நிறையா இன்ஃப்ரா ப்ராஜெக்ட்ஸ் வந்துட்டு கொண்டு வரணும். டூரிசம் அங்கே டெவலப் பண்ணுவதற்கு ஏகப்பட்ட விஷயங்களை செய்ய வேண்டியது இருக்குது. வரப்போகிற காலத்தில் வரும் அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க. இப்போ நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் வந்துட்டு மால்தீவ்ஸ் போயிருக்கிறப்ப வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 1150 கோடி ரூபாய் மதிப்பிலான அந்த ப்ராஜெக்ட்ஸ் வந்துட்டு தொடங்கி வச்சிருக்கிறாரு, அடிக்கல் நாட்டி இருக்கிறாரு. ஸோ வேலையெல்லாம் தொடர்ச்சியாக வந்துட்டு போயிட்டு இருக்கு. ஸோ நம்ம இப்போ தான் வந்து விஷயங்களை கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறோம். இவ்வளோ நாள் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா லட்சத்தீப் வந்து பெரிய அளவுக்கு வந்து ஃபோக்கஸ் செய்யப்படலை. இனிமேல் அந்த ஃபோக்கஸ் வந்துட்டு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்புவோம். சரி, இப்போ அப்படியே மால்தீவ்ஸ் விஷயத்துக்கு வந்துட்டு நான் வர்றேன். என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க மால்தீவ்ஸ்? என்ன விஷயம் இந்தியாவுக்கும் மால்தீவ்ஸ்க்கும் இடையில நடந்து வந்துட்டு இருக்கு? ஒரு விஷயம் நான் சிம்பிளாக சொல்கிறேன். மால்தீவ்ஸினுடைய புதிய பிரசிடென்ட், அவர் பேர் எனக்கு ரிப்பீட்டடாக வாயில் வந்துட்டு வரவே மாட்டேங்குதுங்க. நிறையா தடவை வந்துட்டு நான் பார்த்துட்டேன். அவர் பேர் வந்து முய்ஸ். ஸோ முய்ஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பிரசிடெண்ட்டாக எலெக்ட் ஆனதற்கு அப்புறம் இந்தியாவுக்கு வந்து அவருடைய ஃபஸ்ட்டு டிப்ளமேட்டிக் விசிட்டை வந்துட்டு மேக் பண்ணல. வழக்கமான ட்ரெடிஷன் என்ன அப்படின்னா, மால்தீவ்ஸில் யார் வந்து புதிய பிரசிடென்ட்டாக வர்றாங்களோ அவங்களுடைய ஃபஸ்ட்டு டிப்ளமேட்டிக் விசிட்டாக அரசுமுறை பயணமாக இந்தியா தான் வந்துட்டு இருக்கோம். ஆனால் அந்த விஷயத்தையே அவர் வந்து உடச்சிருக்கிறாரு. மாறா எங்கே அவர் போயிருக்கிறார் அப்படின்னா துருக்கிக்கு வந்து அவருடைய ஃபஸ்ட்டு டிப்ளமேட்டிக் விசிட்டை வந்துட்டு மேக் பண்ணியிருக்கிறாரு. ஸோ இதுவே ஒரு ஸ்ட்ராங் சிக்னல் தான். அவர் வந்து தேர்தலில் பிரச்சாரம் பண்ணப்போ வந்துட்டு என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, இந்திய படைகளை வந்துட்டு வெளியேற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்கிறாரு. இப்போ இந்தியா வந்து ட்ரூப்ஸ் இன்னமும் ஃபுல்லாக வித்ட்ரா பண்ணல, ஆனால் நாங்கள் வித்ட்ரா பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மால்தீவ்ஸ் கிட்ட வந்துட்டு சொல்லிட்டாங்க. நம்மளுக்கும் மால்தீவ்ஸ்க்கும் இடையில ஒரு அக்ரிமெண்ட் இருந்தது, இதற்கு முன்னாடி கவர்மெண்ட் வந்துட்டு போட்டிருக்கிறாங்க. ஸோ அதன் அடிப்படையில் தான் நம்ம வந்து நம்மளுடைய ட்ரூப்ஸ் அங்கே வந்து செக்யூரிட்டிக்காக வந்துட்டு நம்ம நிறுத்தி இருக்கிறோம். ஸோ சடனாக வந்துட்டு அவங்க சொன்ன உடனே வந்துட்டு நம்ம திருப்பியும் வந்துட்டு உடனே கூப்பிட முடியாது. ஸோ இப்போ திருப்பியும் வந்து மியூஸ் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, இந்தியா இன்னமும் படைகளை வந்துட்டு வித்ட்ரா பண்ணலை. ஸோ ரிலேஷன்ஷிப் நல்லா இருக்கணும், மால்தீவ்ஸில் வந்துட்டு டெமோக்ரஸி அப்படின்றது சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா இந்தியா வந்து கூடிய விரைவில் படைகளை வந்துட்டு வித்ட்ரா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பியும் வந்து அவர் வந்துட்டு பேசியிருக்கிறாரு. இந்த படைகளை நிலைநிறுத்துவதற்கு, மால்தீவ்ஸில் நிலைநிறுத்துவதற்கு பார்லிமெண்ட்ரி அப்ரூவல் வந்துட்டு பெறப்படலை, இதற்கு முன்னாடி இருக்கக்கூடிய கவர்மெண்ட் தவறு பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. மக்களினுடைய விருப்பத்திற்கேற்ப செயல்படணும் அப்படின்னா இந்தியா வந்து கண்டிப்பாக அவங்களுடைய படைகளை வித்ட்ரா பண்ணிடணும். இந்தியாவோட நல்ல உறவை தான் வந்துட்டு நாங்கள் விரும்புகிறோம். இந்தியாவுக்கும் மால்தீவ்ஸ்க்கும் இடையில வந்துட்டு டிஃபென்ஸ் கோஆபரேஷன்லேருந்து எல்லாமே வந்துட்டு சிறப்பாக வந்துட்டு இருக்கணும். ஆனால் எந்த வெளிநாட்டு படைகளையும் எங்களுடைய மண்ணில் வந்துட்டு நாங்கள் அக்செப்ட் பண்ண மாட்டோம், அது சைனாவாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நியூட்ரலாக பேசுகிற மாதிரி வந்துட்டு அவர் பேசியிருக்கிறாரு. ஒரு பக்கம் இப்படி அவர் பேசினாலும் அவர் வந்து கொஞ்சம் மறைமுகமாக சீனாவுக்கு ஆதரவாக செயல்படுறார் அப்படின்ற அந்த குற்றச்சாட்டுகள் வந்துட்டு இருக்கு நண்பர்களே. இப்போ மால்தீவ்ஸ் வந்து கிட்டத்தட்ட 10 ஐலாண்ட்ஸை சீனாவுக்கு லீஸுக்கு விடப்பட்டதாக தகவல்கள் வந்து வந்திருக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் சீனா வந்து அவங்களுடைய உளவு கப்பலான அந்த யுவான் வாங் சீரீஸை வந்துட்டு மால்தீவ்ஸில் டாக் பண்ணுவதற்கு வந்துட்டு இப்போ முயற்சி பண்ணி வந்துட்டு இருக்கிறாங்க. பேச்சுவார்த்தை வந்துட்டு போய்கிட்டு இருக்கு. இப்போ ரீசெண்டாக சில மாதங்களாக சீனாவினுடைய போர்க்கப்பல் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மால்தீவ்ஸை ஒட்டி வந்து மிலிட்ரி ட்ரில்ல ஈடுபடுவதாகவும் வந்து செய்திகள்லாம் வந்துட்டு இருக்கு. ஸோ சைலண்ட்டாக இந்தியா ஒதுக்கி வச்சுக்கிட்டு சீனா பக்கம் வந்துட்டு புதுசாக வந்திருக்கக்கூடிய பிரசிடென்ட் வந்து போவதாகத்தான் தெரிகிறது. ஆனால் அவர் வந்து இந்தியாவை பகச்சிக்காமல் சைலண்ட்டாக அந்த வேலைகளை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி வந்துட்டு இருக்கிறாரு. ஸோ இந்த சுச்சுவேஷனில் தான் நம்ம வந்து நம்மளுடைய டிப்ளமசியை கையில் எடுத்தாகணும். நம்ம ஒரு பக்கம் லட்சத்தீபை வந்துட்டு நம்ம டெவலப் பண்ணுறது மால்தீவ்ஸ்க்கு வந்துட்டு அப்படியே சூடு போட்ட மாதிரி இருக்கும். அவங்களுக்கு வந்து பெரிய ரெவன்யூ எதுலேருந்து வருது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா டூரிசம்லேருந்து வந்துட்டு வருது. இவ்வளோ நாளாக நம்ம மால்தீவ்ஸை பற்றி வந்துட்டு நம்ம யோசிச்சு வந்துட்டு இருந்தோம். இனிமேல் நம்ம நம்மளை பற்றி வந்துட்டு பெரிய அளவுக்கு யோசிக்க போகிறோம். அது வந்து ஒரு நல்ல பாடத்தை மால்தீவ்ஸ்க்கு கற்றுக் கொடுக்கும் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். ஏற்கனவே மலேசியா வந்து இந்தியா கிட்ட பெருசாக ஏதோ செய்கிறதா நினச்சிக்கிட்டு பாடம் கற்றுக்கிட்டாங்க. ஸோ அதே வரிசையில் மால்தீவ்ஸும் வருவாங்க அப்படின்னு வந்துட்டு நான் சொல்லுவேன். ஏன் மால்தீவ்ஸ் வந்துட்டு இந்தியாவை இக்னோர் பண்ணக்கூடாது அப்படின்னா ஒரு சிலர் வந்துட்டு கேட்கலாம், ஏன் சீனா கிட்ட நல்ல ரிலேஷன்ஷிப் வச்சுக்கூடாது, எப்பயுமே இந்தியா கூட தான் இருக்கணுமா அப்படின்ற அந்த விஷயத்துக்கு வந்து நான் பதில் சொல்கிறேன். மால்தீவ்ஸில் வந்து ஒரு பெரிய குழப்பம் வந்துட்டு ஏற்பட்டது. கிளர்ச்சியாளர்கள் வந்துட்டு மால்தீவ்ஸை கைப்பற்றுறாங்க. ராஜீவ்காந்தி அவர் பீரியட்லாம் நான் நினைக்கிறேன் ஆப்ரேஷன் கேக்டஸ் அப்படின்றத வந்துட்டு நம்ம பண்ணோம். எந்த டைம்ன்றது எனக்கு மறந்துருச்சுங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு நெட் செக்யூரிட்டி ப்ரொவைடராக வந்துட்டு நம்ம இந்த ரீஜனில் இருக்கிறோம். நம்மளை ஒதுக்கி வச்சுட்டு பணத்துக்காக சீனா கிட்ட போவது அப்படின்றது வந்துட்டு ஏற்றுக்கவே முடியாது. கண்டிப்பாக இந்த முயிஸ் அப்படின்றவருக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சீனா கிட்ட இருந்து நிறையா பணம்லாம் வந்துட்டு வந்திருக்கும். சும்மாலாம் வந்து இவர் இந்த வேலையெல்லாம் வந்துட்டு செஞ்சுட்டு இருக்க மாட்டார். சரி, இப்போ நம்ம விஷயத்துக்கு வரேன், நம்ம பிரச்சனைக்கு வந்துட்டு வரேன். யூபிஎஸ்சி ப்ரிப்பேர் பண்ணுறவங்க நிறையா முக்கியமான அப்டேட் நேஷ்னல் செக்யூரிட்டி சம்மந்தமாக தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த விஷயம் வந்து ரொம்பவே பயனுள்ளதாக வந்துட்டு இருக்க போகிறது நண்பர்களே. இப்போ ரீசெண்டாக நம்மளுடைய ஹோம் மினிஸ்ட்ரி அஃபீஷியல்ஸ் வந்துட்டு என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, இந்தியா மியான்மர் பார்டரில் வந்து கிட்டத்தட்ட 300 கிலோமீட்டர் ஸ்மார்ட் ஃபென்சிங்கை வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறோம், புதுசாக வந்து வேலை தொடங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஏற்கனவே வந்து இந்தியா மியான்மர் பார்டரில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு 10 கிலோமீட்டருக்கு ஸ்மார்ட் ஃபென்சிங் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆனதற்கப்புறம் வந்து இந்த 300 கிலோமீட்டருக்கு போடுவதாக வந்து இப்போது திட்டம் போட்டிருக்கிறாங்க. இந்தியாவும் மியான்மரும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 1243 கிலோமீட்டர் பார்டரை வந்துட்டு ஷேர் பண்ணுறாங்க. இப்போ நம்ம இம்மீடியட்டாக ஏன் மியான்மரோட இருக்கக்கூடிய அந்த பார்டரை வந்துட்டு ஃபென்சிங் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா, ரீசெண்டாக மியான்மரில் வந்து பெரிய பிரச்சனைகள் வந்து நடந்து வந்துட்டு இருக்கு. நிறைய ரெஃப்யூஜிஸ் வந்துட்டு உள்ளே வந்துட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு அப்ராக்சிமேட்லி 20,000 பேத்துக்கு மேலே வந்துட்டு இந்தியாவுக்குள்ள ரெஃப்யூஜிஸ் மியான்மர்லேருந்து வந்திருப்பாங்க. நிறைய மியான்மர் மிலிட்ரி பர்சனல்ஸும் வந்துட்டு அகதிகளாக இந்தியாவுக்குள்ளே, குறிப்பாக மிசோரமுக்குள்ளே வந்துட்டு வந்திருக்கிறாங்க.
மே மாதம் மணிப்பூரில் வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனை வந்துட்டு தொடங்குது. இன்னமும் அந்த பிரச்சனை வந்துட்டு ஓஞ்சபாடு இல்லை. அதற்கு முக்கியமான காரணம் மியான்மர்லேருந்து மணிப்பூருக்குள்ளே வந்த அந்த ரெஃப்யூஜிஸ் இல்லீகலாக நிறையா பேர் ஆர்ம்ஸோட வந்துட்டு வந்திருக்கிறாங்க. அந்த மாதிரிலாம் வந்துட்டு ரிப்போர்ட்ஸ் வந்துட்டு வருது. ஸோ அதனால இந்த விஷயத்தை இம்மீடியட்டாக அந்த ஃபென்சிங் வந்துட்டு இம்மீடியட்டாக கம்ப்ளீட் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் வந்து ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க. இப்போ கவர்மெண்ட்டோட பயோமெட்ரிக்ஸ் டேட்டா படி என்ன தகவல் வந்திருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, மிசோரம்லேயும் மணிப்பூர்லேயும் கிட்டத்தட்ட 37,000 இல்லீகல் இமிகிரன்ட்ஸ் வந்துட்டு இருக்கிறாங்க. அவங்க யாருக்கும் வந்து ஆதாரம் ஓட்டர்ஸ் ஐடி பெனிஃபிட்ஸும் வந்துட்டு கொடுத்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து கவர்மெண்ட் நெகட்டிவ் லிஸ்ட்டில் வந்துட்டு போட்டிருக்கிறாங்க. ஸோ இவ்வளோ விஷயங்கள் வந்து சீரியஸாக போயிட்டு இருக்கு. ஸோ இப்போ இந்த சூழ்நிலையில மிசோரமினுடைய சீஃப் மினிஸ்டர் லால் துஹோமா வந்து பார்த்தீங்கன்னா இந்த வியாழக்கிழமை நம்மளுடைய பிரைம் மினிஸ்டரை சந்திச்சு பேசியிருக்கிறார். அப்போ அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, நீங்கள் இந்த மாதிரி ஃபென்சிங் பண்ணக்கூடாதுங்க, பார்டரில் ஃபென்சிங் வந்துட்டு நீங்கள் பண்ணக்கூடாது. அப்படி பண்ணீங்க அப்படின்னா மிசோரம் மக்களுக்கு வந்துட்டு அது ஒரு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃபென்சிங்க்கு வந்துட்டு அவர் அப்போசிஷன் பண்ணியிருக்கிறாரு. நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்டர்கிட்டையும் இந்த விஷயத்தை வந்து அவர் கன்வே பண்ணியிருக்கிறாரு. ஏன் மிசோரம் கவர்மெண்ட் வந்து இந்த விஷயத்தை அப்போஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, பார்டர் ஏரியாஸில் இருக்கக்கூடிய மக்கள், அந்த மிசோரமில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து பார்டருக்கு அந்த பக்கம் வந்துட்டு போவாங்க. அவங்களுடைய சொந்தக்காரங்க வந்துட்டு இருக்கிறாங்க, அவங்களுடைய கால்நடைகள் வந்துட்டு அந்த பக்கம் மேய போகும். எல்லையோரமாக இருக்கக்கூடிய அந்த ட்ரைபல்ஸ்க்கு வந்துட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா எந்த பார்டரும் வந்துட்டு கிடையாது, அவங்களுக்கு எந்த தடுப்பும் வந்துட்டு கிடையாது. ஸோ எல்லையோர மக்கள் வந்து பாதிப்படைவாங்க, ஃப்ரீ மூவ்மெண்ட் வந்துட்டு தடைபடும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இந்த விஷயத்தை வந்து அப்போஸ் பண்ணியிருக்கிறார். அவர் ஒன்றும் சாதாரணமான ஆள் இல்லை. மிசோரமினுடைய சீஃப் மினிஸ்டர் லால் துஹோமா வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு IPS officer, retired IPS officer. Indira Gandhi அவர்களுக்கு பர்சனல் செக்யூரிட்டி வழங்கிய ஒரு முக்கியமான ஐபிஎஸ் ஆஃபீஸர். ஸோ அவருக்கும் வந்து அந்த நேஷனலிஸ்டிக் ஃபீலிங் எல்லாமே வந்துட்டு இருக்கும். இருந்தாலும் அவருடைய மக்களுக்கு என்ன தேவை அப்படின்றத வந்துட்டு அவர் அந்த இடத்துல வந்துட்டு சொல்கிறாரு. இப்போ இதற்கு முன்னாடி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃப்ரீ மூவ்மெண்ட் ரெஜிம் அப்படின்ற ஒன்று வந்துட்டு இருந்தது, எஃப்எம்ஆர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ அந்த பாஸ் வந்துட்டு வாங்கிட்டா மக்கள் இந்த சைட்லேருந்து அந்த சைடு பார்டரில் இந்த பக்கம் இருந்து அந்த பக்கம் வந்துட்டு போகலாம், அந்த சைட்லேருந்து இந்த பக்கம் வந்துட்டு வரலாம். ஸோ இப்போ இந்த ஃபென்சிங் போட்டதுக்கப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா விசா ரூல் தான் வந்துட்டு இருக்கும். விசா வாங்கிட்டு தான் அந்த பக்கம் போக முடியும், இல்லை அந்த பக்கம் இருந்து இந்த பக்கம் வர முடியும் அப்படின்ற மாதிரி நிலைமை மாறிடும் அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க. லால் துஹோமா மிசோரமினுடைய சீஃப் மினிஸ்டர் நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் கிட்ட சொன்ன இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்தையும் வந்துட்டு நான் சொல்கிறேன். என்ன அப்படின்னா, கிரேட்டர் மிசோ நேஷனலிசம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பிரைம் மினிஸ்டர் கிட்ட வந்து சொல்லியிருக்கிறாரு. கிரேட்டர் மிசோ நேஷனலிசம் என்ன அப்படின்னா, இந்த சின்ன இனத்தவர்கள் மிசோரமில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து பங்களாதேஷினுடைய சிட்டகாங் ட்ராக்லேயும் வந்துட்டு இருக்கிறாங்க, மியான்மர் பார்டர் சைடு வந்துட்டு இருக்காங்க, அதாவது மியான்மரில் வந்துட்டு இருக்கிறாங்க, அப்புறம் நம்ம சைடு வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இவங்க எல்லாருமே வந்து ஒரே குடைக்கு கீழே வந்துட்டு வரணும், அதுதான் எங்களுடைய ஆசை அப்படின்னு சொல்லிட்டு அவர் நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் கிட்ட விஷயத்தை கன்வே பண்ணியிருக்கிறாரு. பார்டர் வர்றதுனால நம்ம ஃபென்சிங்லாம் போடுறதுனால பிரிட்டிஷ் வகுத்து கொடுத்து அந்த கலோனியல் மைண்ட் செட்டுக்கு வந்துட்டு நம்ம போகிறோம். அவங்க வகுத்து கொடுத்த அந்த எல்லைகளை வந்துட்டு நம்ம ஏற்றுக்கிற மாதிரி வந்துட்டு இருக்கு. அது வந்து இந்த மக்களை பிரிக்கிற மாதிரி வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான கோரிக்கையை வந்து நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் கிட்ட வந்துட்டு வச்சிருக்கிறாரு. ஸோ அரசாங்கத்தினுடைய நடவடிக்கை எப்படி இருக்குது அப்படின்றத வந்துட்டு நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். மியான்மரில் நடக்கக்கூடிய அந்த பிரச்சனை, நிறையா ரெஃப்யூஜிஸ் வந்துட்டு உள்ளே வர்றது, ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு கவர்மெண்ட் வந்து கண்டிப்பாக அந்த ஃபென்சிங் ப்ராஜெக்டாக கண்டினியூ பண்ணுவாங்க அப்படின்னு தான் வந்துட்டு தோணுது. ஆனாலும் ஸ்டேட்டினுடைய அந்த சென்டிமெண்ட்ஸையும் வந்துட்டு ஒரு பக்கம் பார்க்க வேண்டியதாக இருக்குது. நார்த் ஈஸ்டில் இருக்கக்கூடிய பிரச்சனை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப சென்சிட்டிவான விஷயம். அங்கே வந்து லோக்கல் சென்டிமெண்ட்ஸை வந்துட்டு நம்ம எப்பயுமே ரெஸ்பெக்ட் பண்ணி டிசிஷன்ஸ் எடுக்க வேண்டிய ஒரு நிலை வந்துட்டு இருக்கும். ஸோ நான் இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன் நண்பர்களே. லக்ஷதீபை ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய அரசாங்கம் எடுத்திருக்கக்கூடிய அந்த நடவடிக்கைகள் எல்லாமே வந்து மிகவும் பாராட்டப்பட வேண்டியவை. உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. ஜெய்ஹிந்த்.